FTP cinema நேயர்களுக்கு வணக்கம். 1998 ரிலீஸ் ஆன ஒரு படத்துடைய ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த படம் பெயர் என்னன்னா மறுமலர்ச்சி. மம்முட்டி, தேவயானி, மனோரமா, ரஞ்சித், மன்சூர் அலிகான் இப்படி பெரிய பட்டாளங்களோட நடித்த இந்த படத்துடைய ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 27 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தினுடைய ரிவ்யூ நான் ஏன் இப்போ பேச வரேன் அப்படின்னா, இப்போ அண்மையில் ரீசெண்டாக ஒரு ஆணவ படுகொலை திருநெல்வேலியில் நடந்திருக்கும். கவின்ற ஒரு இளைஞர் வந்து வெட்டி கொல்லப்பட்டார். இப்படி ஆணவ படுகொலையும் இந்த ஆதிக்க மனநிலையும் வந்து தொடர்ந்து சினிமா மூலயமா தான் வந்தது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது இல்லையா? அப்படிலாம் இல்லை, தொடர்ந்து காலங்காலமாக மக்களுடைய வாழ்வியலில் அது தொன்று தொட்டு இருந்துட்டு இருக்கு. அதில் சினிமாவும் ஒரு அங்கம் வகிச்சிருக்கு அப்படிதான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பலரும் சொல்லிருப்பாங்க, அந்த காலத்தில் வந்த படங்கள்லாம் பாருங்களேன், தேவர் பேர் வச்சு வந்திருக்கும், கவுண்டர் பேர் வச்சு வந்திருக்கும் அப்படின்னு வந்து இந்த மாதிரியான சாதி அடையாளத்தோடு வந்த படங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. அப்படி மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்களா இருந்தாலுமே கூட அவங்களுக்கு கீழே எல்லாரும் வந்துட்டு கை கட்டி தானே நிற்கிறாங்க. இது வந்து தவறான ஒரு பார்வை தானே, இப்படிலாம் ஏன் படம் பிடிச்சி காட்டணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பலரும் பல விதமாக சொல்கிறத நம்ம காது பட கேட்டிருப்போம். ஆனால் வந்து இப்படியெல்லாம் இருந்தாலுமே கூட இந்த ஆணவ படுகொலையாக இருக்கட்டும், இந்த ஆதிக்க சமூகம் இருக்காங்கல்ல, நான் தான் அப்படின்னு காட்டுறதா இருக்கட்டும், இதற்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஒரு படம் வந்து 1998 வந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அப்போல்லாம் வந்து நமக்கு வந்து இன்னமும் வந்து இந்த மாதிரி படங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில மனநிலை இருந்திருக்கு. ஆனால் அந்த படத்துல ஒரு சில காட்சிகள் வந்து நிச்சயமா மாற்றி அமைக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு சில காட்சிகள் வந்து நிச்சயமா பார்க்கணும் அப்படியும் இருக்குது இல்லை. அப்படிப்பட்ட காட்சிகளா சொல்லணும்னா முதல்ல இந்த படம் வந்து மறுமலர்ச்சி சொன்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் வர பாட்டு வந்து நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு. ஏன்னா அந்த பாட்டு வந்து எல்லாருக்குமே இன்னைக்கு புதுசாக கல்யாணம் ஆகக்கூடியவங்க, லவ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு கப்புள்ஸ் என்ஜாயிங் சாங்காக இருக்கும் அந்த பாட்டு. ஸோ அப்படிப்பட்ட பாட்டு இருக்கிற படத்தில் வந்துட்டு இன்னொரு பாட்டு வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகும். குறிப்பாக வட மாவட்டங்களில் வந்து அந்த பாட்டு ட்ரெண்ட் ஆகும். அந்த பாட்டு என்னன்னா, அந்த புகழ் இருக்குது பெயர் இருக்குது ராசு படையாச்சிடா அப்படின்னு இந்த பாடலை போட்டு ஊரில் ஏதாவது திருவிழா நடந்தால், கச்சேரி நடந்தால் அங்கெல்லாம் வந்து இந்த ராசு படையாச்சி பாட்டு போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கொண்டாடுவாங்க. அது அவங்களுடைய கொண்டாட்டம். அதை நம்ம வந்து எந்த இடத்துலையும் வந்து நம்ம குறை சொல்ல தேவையில்ல. இப்படி இந்த பாட்டுக்கு பேர் போன ஒரு படமாக அந்த படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியுது. ஆனால் அந்த ராசு படையாச்சி அந்த பாட்டை கேட்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய எல்லாருடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, இது ஏதோ ஒரு சமூகத்துடைய பெயரை வச்சு அந்த சமூகம் தான் ஒரு பெரிய அளவில் இருக்காங்க பாருங்க, அந்த படத்தில் வந்து மம்முட்டிக்கு சிலைலாம் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி ஒரு படமாக இருந்திருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க இந்த படத்தில் வந்து மம்முட்டி அவர்கள் வந்து ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு பாருங்க, வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு கூட அந்த மாதிரி நடிக்க முடியுமா அப்படின்னு நம்மளால யோசிச்சு பார்க்குற அளவுக்கு அன்னைக்கு வந்து மம்முட்டி செதுக்கி செதுக்கி நடிச்சுட்டு போயிருக்காரு. ஆணவ படுகொலை, ஆதிக்க மனநிலை இருக்கிற ஒவ்வொருத்தனுடைய மூஞ்சிலே செவுல்ல அடித்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க, எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இது எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்ததுன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அப்போ நான் பிறந்திருக்கவே இல்லை. ஸோ நீங்கள் இந்த படம் வந்து அப்போ தியேட்டரில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதுக்கடுத்து தான் இந்த படத்தில் வந்து நிறைய சின்ன சின்ன மூமெண்ட்டை சொல்லிக்கிட்டே வருவாங்க. தொடர்ந்து வந்து அந்த ராசு படையாச்சி பாடலில் ஒரு பாதியில் ஒரு சீன் வரும். அப்போ வந்து மம்முட்டி வந்து அந்த பாடுறவங்களை கூப்பிட்டு கேட்பார், நீ யார் அப்படின்னோடனே இந்த மாதிரி நான் இவனோட பையன், நான் இந்த தொழிலை செய்கிறவன் அப்படின்றப்போ நீ யார் அப்படின்னோடனே நீயும் மனுஷன் நானும் மனுஷன், மனுஷனை மனுஷன் ஏன்டா புகழுங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து மம்முட்டி அவர்கள் வந்து ஒரு சீனில் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தாழ்த்தப்பட்ட வீட்டுக்கு போகிறாரு. போனதுக்கப்புறம் அங்கே உள்ளே போனோடனே ராசு படையாச்சி ஐயா வாங்க அப்படின்னோடனே நீ வந்து என் சாதி பேரை சொல்லாத, என் பேரை சொல்லி கூப்பிடு அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அந்த வீட்டில் ரொம்ப அழகாக உட்காந்து அமர்ந்து ரொம்ப பேசுவார். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இப்படியும் அந்த காலத்தில் வந்து இது நடந்ததா இல்லையா அப்படின்னு தெரியல, ஆனால் ஒரு படத்தின் மூலியமா இப்படியெல்லாம் வந்து காமிச்சிருக்காங்கல்ல, அது வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த தாழ்த்தப்பட்ட குடும்பத்திலிருந்து அவர் பேசிட்டு வெளியே வருவார். வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் கேட்பார், இவ்வளோ நேரம் உன்கிட்ட உன் வீட்டில் உக்காந்தனே, எனக்கு ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து மோர் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மோரை கூட அவர் வாய் வச்சு தான் குடிப்பார். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நான் இந்த வீடியோ சொல்லும் போது கூட இந்த தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஷெட்யூல் காஸ்ட், இதற்கு மன்னிச்சிருங்க, ஷெட்யூல் காஸ்ட்லாம் அவங்க இருப்பாங்க. இப்படிலாம் வந்து அந்த படம் வந்து ரொம்ப அழகாக நிறைய கருத்துக்களோட மட்டுமே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் 40 ஊரை கட்டி ஆள்ற ஒரு பெரிய தலைவர், இவர் வந்து பஞ்சாயத்து தலைவரோ பிரசிடென்ட்டோ எம்எல்ஏவோ எதுவுமே கிடையாது, ஒரு அடையாளம். இவர் வந்து யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் எம்எல்ஏ, அவங்க தான் எம்பி அப்படிலாம் இருப்பாங்க. ஸோ அவர் கை காட்டுறவங்க வந்து ஆட்சியை பிடிப்பாங்கன்ற அளவுக்கு ஒரு ஊரில் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களே ஒரு வெளியூருக்கு போகும்போது எந்த அளவுக்கு வந்து எளிமையாக நடந்துக்கிறாங்க, போகிற இடத்துலலாம் வந்து தங்களுடைய பெயரையும் தங்களோட புகழையும் எந்த இடத்துலையும் காட்டக்கூடாதுன்ற அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் ஒரு சில அசம்பாவிதங்கள் வந்து வெளியூருக்கு போகிற இடத்துல நடந்துடும். அந்த அசம்பாவிதங்கள் நடந்ததுக்கு அப்புறம் வந்து அங்கே நடந்த இன்சிடெண்ட்டால தான் வந்து தேவயானியை வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க.
இதை பார்க்கும்போது அப்படியே எனக்கு இந்த வெற்றிவேல் படம் தான் ஞாபகம் வருது. வெற்றிவேல் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சசிகுமார் அவர்கள் வந்து அவங்க தம்பிக்கு வந்துட்டு அவங்க லவ்வரை கடத்த போவார். போன இடத்துல வந்து அந்த பொண்ணை வேற பொண்ணை மாற்றி கடத்திடுவாங்க. அந்த பொண்ணோட அப்பா இறந்துருவாங்க. அந்த பொண்ணு வேற வழியே இல்லாமல் வாழ்க்கை இல்லாமல் நடு தெருவில் நிற்கும்போது அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நான் உனக்காக எப்பவும் இருப்பேன், நீ நம்பனா அப்படின்னு சொல்லுவார் இல்லை, அந்த டைலாக் அப்படியே 1998 மறுமலர்ச்சியில் இருக்குதுங்க. நான் வந்து சசிகுமாருடைய அந்த வெற்றிவேலு படம் பார்த்து அது பண்ணாங்கன்னு சொல்லலை, அந்த படம் பார்த்து தான் இது பண்ணியிருக்கிறாங்க. 1998 மறுமலர்ச்சி படத்தில் இதே மாதிரி ஒரு மூமெண்ட்டு நடக்குது. ஊரே வந்துட்டு மம்முட்டி அவருடைய கேங்லாம் போய் எரிச்சிடுறாங்க தேவயானி ஊரையே. ஊரை எரிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்து வேற வழி இல்லாமல் அம்மா இல்லாமல் நடு தெருவில் இருக்கும்போது போயிட்டு பஞ்சாயத்தை கூட்டி தேவயானி வந்து ஊருக்கு நடுவில் உக்காந்துருவாங்க. எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து மம்முட்டி சொல்கிறாரு, உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தேவயானி கொஞ்சம் போல்டான கேரக்டர். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அம்மிக்கல்லெல்லாம் தூக்கி மம்முட்டியோட காலில் போட்டுருவாங்க. அவர் கொல்றதுக்கு ஆரம்பத்தில் போவாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரே பிடிச்சி அவர் தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருந்துருவாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து இன்னும் பேசக்கூடிய ரோல்ஸாக வந்து ரஞ்சித்துடைய ரோலும் அப்புறம் ரொம்ப சூப்பரான ரோலாக வந்து மன்சூர் அலிகானோட ரோல் இருக்கும். ரஞ்சித் வந்து இந்த படத்துல ரொம்ப நல்லவர். அந்த இப்போ ரெண்டு ஊர்ல இருக்காங்கன்னா ஒரு ஊர்ல மம்முட்டி பெரிய ஆள்னா ஒரு ஊர்ல ரஞ்சித் தான் பெரிய ஆளு. நல்லா பணக்காரர், வசதியா இருக்கிற, அங்க இருக்கக்கூடிய நிறைய பேரை படிக்க வைப்பாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மம்முட்டி அவர்களுடைய அந்த ஊர்க்காரங்க செஞ்ச சில தப்பால வந்து ரஞ்சித் அவர்களுடைய ஊரே வந்து அழிஞ்சு போயிடுது. அதுக்கு காரணமே மம்முட்டி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வில்லனா மாற ஆரம்பிக்கிறாரு. கடைசி வரைக்கும் வில்லனாவே இருக்கிறாரு. ஆனால் நடுவில் வந்துட்டு வில்லனா இருக்கக்கூடிய மன்சூர் அலிகான் வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து ரொம்ப நல்லவராக மாறிடுவார். இந்த அம்மா சென்டிமெண்ட் வந்து ஒரு இடத்துல வந்து மனோரமாவுக்கும் மன்சூர் அலிகானுக்கும் வச்சிருப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ஸோ வந்து ஏன் இந்த படத்தை பற்றி இப்போ நம்ம சொல்கிறோம்னா, இந்த படம் பார்க்கறதால என்ன மாதிரியான மனநிலை உருவாகும் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல இந்த ஆதிக்க மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்குல்ல, அந்த ஆதிக்க மனப்பான்மை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எல்லாரும் மனுஷனை மனுஷனா பார்க்கலாம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமா இந்த படம் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் இந்த படம் இருந்திருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த படம் வந்தப்ப எதிர்ப்பு இருந்ததா, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா, எப்படி கொண்டாடினாங்க, எவ்வளவு நாள் ஓடுனது, இதையெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து இப்போ நான் 27 வருஷத்துக்கு அப்புறம் நான் இந்த படத்துடைய ரிவ்யூ சொல்கிறேன்னா 27 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கதை அந்த கருத்து வந்து நின்றுட்டு இருக்கு. ஆனாலும் கூட இந்த படத்துல ஒரு சில விஷயங்கள் தவிர்த்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லணும்னா என்னென்ன விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னா, ஒருத்தவங்களை வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஒருத்தன் நல்லா இருக்கிறான், எஜமான இடத்துல இருக்கிறான், நல்லா வசதி வாய்ப்போடு இருக்கிறான், அவனை நம்பி தான் அந்த ஊரே இருக்குதுன்னா மற்றவங்க வந்து ஏன் கையை கட்டி இருக்கணும், அவங்களுக்கான சமநிலையை வந்துட்டு உருவாக்கி கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. ஸோ அதை வந்து எனக்கு இந்த காலகட்டத்தில் தான் வந்து எல்லாரும் சமம்ன்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அதை வந்து டைரக்டர்ஸ் வந்து அதை பண்ணலை. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து அந்த ராஜா மனநிலையும், ஒருத்தவங்க வந்து அவங்க கிட்ட அடிமை மாதிரி இல்லைனாலும் ஒரு கூலியாக இருக்கிறாங்கன்னா, ஆனால் வந்து அந்த அந்த ஆதிக்க மனப்பான்மையில் இருக்கவங்க அவங்கள வந்து தான் குடும்பத்தில் இருக்க ஒருத்தவங்களா தான் பார்க்குறாங்க. எப்போவுமே வந்துட்டு அந்த ஊரில் வந்துட்டு வள்ளலார் அடுப்பு எப்படி அமையாதோ அந்த மாதிரி இந்த படத்துலேயும் வந்துட்டு மம்முட்டியோட வீட்டு அடுப்பு அமையக்கூடாதுன்றதுக்காக தான் கட்டண பொண்டாட்டியே வெளியே அனுப்பிடுவார் இப்படின்ற மாதிரி மூமெண்ட்லாம் எடுக்கிறாங்க. ஸோ என்னன்னா நம்பி வந்தவங்களா தான் ஊர்க்காரங்களை என்றைக்கும் கைவிடக்கூடாது, ஆனால் நம்ம தான் என்றைக்கு ராஜா அப்படின்ற மாதிரி மனநிலையில் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு சேஞ்சை கொடுக்குற படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மறக்காமல் ஒரு முறை போயிட்டு இந்த மறுமலர்ச்சி படத்தை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து ரிவ்யூவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு படத்தோடைய சூப்பரான படத்தோடைய ரிவ்யூவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.